வணக்கம், நான் உங்கள் இயற்கையாளன் சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து பூத்துருக்கு. காய் நிறைய விட்டுருக்கு. வச்சு ஒரு 3 வருஷம் ஆக போகுது. எல்லா செடியுமே வச்சு 3 வருஷம் ஆகுது. இப்போ தான் ஈல்டு வருது. இதெல்லாம் வந்து செடி வருமா வராதானே பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 4 கிலோ ஒவ்வொரு செடியிலுமே இருக்குது. இதை பாருங்கள், ஒரு பழமே கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் மேலே, 150 கிராம் 100 கிராம் இருக்கும். பாருங்க, செடி வந்து ஒரு 3 3.5 ஹைட்டு தான். நிறைய காய் விட்டுருக்கு. பாருங்க, எல்லாமே காய் தான். தெரியுங்களா? எல்லாமே கீழே ஒரு அடியிலே இருக்குது காயெல்லாம். இதில் காய் நல்லா வரவே செடி வாங்குறதுக்கு திருச்சி போக முடியாதுன்னு சொல்லிட்டு இதிலே ஒட்டு வேறு போட்டிருக்கோம். ஒட்டு போட்டு ஒரு 2 செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு இதில் ஒரு 2 ஒட்டு போட்டிருக்கோம். அங்கே ஒரு செடி இருக்குது, அதில் நிறைய காய் விட்டுருக்கு. அதில் கிட்ட ஒரு 3-3.5 கிலோ காய் இருக்குது இந்த மரத்தில். இது ஒரு 4 அடி 5 அடி ஆகிட்டு போயிடுச்சு. 5 அடி ஆகிட்டு போயிருக்கு. ஆனால் இதில் வந்து நிறைய காய். இதில் ஒட்டு போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 களையை வந்து தேர்ந்தெடுத்து ஒட்டு போட்டிருக்கோம். ஃபுல்லாக காய் தான், மரம் ஃபுல்லாக காய் தான். ஒரு 5 கிலோ 6 கிலோ கிட்ட இருக்கும். கீழே பாருங்கள், தெரியுங்களா? எல்லாமே காய் தான். இதெல்லாம் செடி வருமானு பார்த்தோம். காய் நிறைய காய். உண்மையிலே கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு ஈல்டு. கிட்டத்தட்ட ஒரு செடியில் வந்து 4 கிலோ கிட்ட இருக்கும் அந்த செடியில். அந்த செடியில் ஒரு 3 கிலோ கிட்ட இருக்கும். நல்லா வந்துருக்குது காய். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தான் பறிச்சிருக்கோம். நிறைய டைம் பறிச்சிருக்கோம். இந்த டைம் கொஞ்சம் நிறைய பறிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ கிட்ட பறிச்சிருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தரலாம்னு சொல்லிட்டு. அதாவது மரம் வச்ச உடனே வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து பலனை எதிர்பார்க்கக்கூடாது. இது இன்னும் இந்த மரம் இருக்கிற வரையும் நம்ம பலன் கொடுத்துனே இருக்கும். கிட்டத்தட்ட 20-25 வருஷம் வந்து இதோட ஈல்டுன்னு சொல்லியிருக்காங்க, மரமாகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 2-2.5 வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டோம். இது வருமா டெய்லியும் செடியை பார்த்து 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 செடி நல்லா வந்திருக்குது. இந்த செடி ஈல்டு தருமா தராதான்னு நினச்சினே இருந்தோம். பரவாயில்ல, ஈல்டு கொடுத்துருக்கு. அப்புறம் ஒரே ஒரு மஞ்சள் தான் வச்சோம். அந்த மஞ்சள்லேருந்து வந்து மஞ்சள் செடி நல்லா வந்துருக்குது. இந்த பாருங்க, ஒரே ஒரு மஞ்சள் தான் நம்ம இடத்துக்கு வருமா அப்படின்னு வச்சோம். வச்சுன்னா ஒரு 6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். 6 மாதத்தில் இங்கே ஒரு சின்ன ஒரு மஞ்சள் வச்சோம். ஒரே ஒரு விரல் அளவு தான் மஞ்சள் வச்சோம். ஒரே ஒரு விரல் அளவு தான் மஞ்சள் வச்சோம். கிட்டத்தட்ட 4-5 களை வந்துருக்குது. இந்த இது ஒன்று, இதில் ஒன்று தான் வச்சோம், இதுலேயும் ஒன்று தான் வச்சோம், இதுலேயும் ஒன்று தான் இருக்குது.
இப்படியே இது கூட லெமன் கிராஸ். இது இது ஒரு சின்ன பெட்டு ஒருத்தர் கொடுத்தாரு, நம்ம தோயர் ஒருத்தர் கொடுத்தாரு. ஒரே ஒரு சின்ன பெட்டு தான் கொடுத்தாரு. இப்படி எவ்வளோ வந்து இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு பிரித்து அங்கங்கே வைக்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 செடி இருக்கும் போல. இது 100 செடி கிட்ட இருக்கும், 100 செடி இருக்கும். 100 செடி அப்படியே ஒரு இடத்துல ஒரு ஃபார்மிங் மாதிரி நம்ம வெற்றி வேர் போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்துச்சிங்களா, இதுவும் வந்து ஒரு நல்ல இது. நம்ம தோட்டத்தில் வந்து புது வரவு பார்க்குறீங்களா? 4 நாய்க்குட்டிங்க, 4 குட்டிங்க. 4 குட்டி.